இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, புதுச்சேரியில போயிட்டு எம்ஜிஆரை பத்தி பேசுறதாங்க. இவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் எம்ஜிஆரை விட்டுறவே கூடாது, அலர்ட்டா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாநிலமே puducherry தான். புதுச்சேரியில இவருக்கு ஆட்சியை கொடுத்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எவ்வளவு நாள் பாஸ் அந்த ஆட்சி இருந்துச்சு புதுச்சேரியில? 1.5 வருஷத்துல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்கல, 1.5 வருஷத்துல எம்ஜிஆருக்கு படிப்பினை கொடுத்துச்சு puducherry. கட்சி ஆரம்பிச்ச 1.5 வருஷத்துல 1974ல புதுச்சேரியில இவர் தேர்தலை சந்திக்கிறாரு. எம்ஜிஆர் கூட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் கூட்டணி, அதே போல ஸ்தாபன காங்கிரஸும் இந்திரா காங்கிரஸும் கூட்டணி, ஆளுங்கட்சியாக இருந்த திமுக தனித்து போட்டியிடுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனித்து போட்டியிடுது. ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா பெரும்பான்மைக்குரிய தொகுதி என்பது எம்ஜிஆருக்கு கிடைக்கல. எம்ஜிஆருக்கு வெறும் 12 எம்எல்ஏக்கள் தான், இந்திய கம்யூனிஸ்டுக்கு வெறும் 2 எம்எல்ஏக்கள் தான், பெரும்பான்மை இல்லை. இந்திரா காந்திகிட்ட போய் கெஞ்சுறாரு. இந்திரா காந்தி என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய முதலாளிக்கு மாநிலங்களவை எம்பி தேவைப்படுது, அவரை எம்பி ஆக்குங்க உங்க கட்சி சார்பா, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இதை நம்பி அவர் எம்பி ஆக்குறாரு. உடனே நம்பிக்கையில்லா தீர்மானம் வருது. ராமசாமி என்பவரை எம்ஜிஆர் வந்து அங்கே பெரும்பான்மை நிரூபிக்காம முதலமைச்சராக அறிவிச்சிட்டாருங்க. பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் வருது. போட்ட ஓட்டு எம்ஜிஆர் கிடைத்த ஓட்டு எவ்வளவு தெரியுமா? அதே 14. அதாவது எம்ஜிஆருக்கு இருந்த 12 ஓட்டும் இந்திய கம்யூனிஸ்டுக்கு இருந்த 2 ஓட்டும் மட்டும்தான், மொத்தம் 14 ஓட்டம் அவர் கிடைக்கிது. இந்திரா காங்கிரஸ்ல இருந்தோ ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்தோ ஒரு ஓட்டு கூட எம்ஜிஆருக்கு கிடைக்கவே இல்லை. ஏமாத்திட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்துல தோத்து போய் 21 நாள்ல புதுச்சேரியில அரசாங்கத்தை இழந்தவர் தான் இந்த எம்ஜிஆர். இவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல அவர் வந்து விட்டுறக்கூடாதுன்னு அலர்ட் ஆகிறதுக்காக puducherry மக்கள் வாக்களிச்சாங்களாம். தோத்து போயிட்டார் பாஸ். 21 நாள்ல அவருடைய ஆட்சி கலைஞ்சு போச்சு. puducherry அவருக்கு படிப்பினையை தான் கொடுத்துச்சே தவிர வாழ்க்கையை கொடுக்கல. அது மாதிரிதான் உங்களுக்கும் puducherry படிப்பினையை கொடுக்க போகுது. இதுல எம்ஜிஆரை பத்தி பேசுறதே தப்பு. puducherry Tamil Nadu வேற வேற இல்ல, ஒண்ணுதாங்கன்றாரு. இது puducherry மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கங்க. அவங்க தமிழ்நாடோடு இணையணும்ன்ற விருப்பத்திற்கே வரவே இல்லை. மொரார்ஜி தேசாய் 1979 அவர் பிரதமராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை puducherry ஒன்னாக்கிடலாம்னு சொல்லி ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாரு. அப்போ தமிழ்நாட்டுடைய சிஎம் ஆக இருந்த எம்ஜிஆர் அதற்கு ஆதரவு கொடுக்கிறாரு. இப்படி ஆதரவு கொடுத்த உடனே பாருங்க, புதுச்சேரியில மிகப்பெரிய கலவரம். அரசு அலுவலகங்கள், வாகனங்கள் எல்லாமே தீ வச்சு எரிக்கிறாங்க. 10 நாள் வன்முறை நடக்குது. ஊரடங்கு உத்தரவு போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. வேற வழி இல்லாம ஒன்றிய அரசு அதுல இருந்து பின்வாங்குறாங்க. நாங்க தமிழ்நாட்டை புதுச்சேரியோடு இணைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. இது தப்பு இல்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கோட்பாடு இருக்கு, ஒவ்வொரு கருத்து இருக்கு. puducherry மக்கள் தனி மாநிலமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது அவங்களுடைய உரிமை தான். அப்போ அவங்களுடைய உரிமையின்படி தான் நம்ம பேசணும். அங்க போயிட்டு ஏங்க நீங்கள் நானும் வேறு வேறு இல்லை, நாம ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி பேசுவது முட்டாள்தனமா இல்லையா? அங்க போய் Puducherry யை தமிழ்நாட்டோடு இணைக்கணும் அப்படின்னு சொன்ன பேசிய எம்ஜிஆருக்கு ஆதரவாக விஜய் பேசுவது கோமாளித்தனமா இல்லையா? நீங்க யாருக்கு எங்க ஆதரவு? நீங்க தமிழ்நாடு நினைச்சுக்கிட்டே போய் பேசுறீங்க. தமிழ்நாட்டுல எம்ஜிஆருக்கு ஆதரவு இருந்துச்சு, அவர் எம்எல்ஏ ஆனாரு, முதலமைச்சர் ஆனாரு. நம்மளும் அதே மாதிரி ஆனாலும் கனவு காணலாம், தப்பு இல்லை. Puducherry யிலையும் போயிட்டு எம்ஜிஆரை பத்தி பேசலாமா? அங்கே அந்த வரலாறே வேற விஜய். முதல்ல வரலாறை படிங்க. இதுல பாருங்க, ரேஷன் கடையே இல்லாத மாநிலம்னா Puducherry யா. ரேஷன் கடையை காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க. அதன் பின்பு கிரண்பேடி அழுத்தம் மேல் அழுத்தம் கொடுத்து ஒன்றிய பாஜக அரசு ரேஷன் கடைக்கு கொடுக்கக்கூடிய அரசியெல்லாம் நிப்பாட்டி ரேஷன் கடையவே இழுத்து மூட வச்சாங்க. அதன் பின்பு வந்த என்ஆர் காங்கிரஸ் கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் Puducherry யில ரேஷன் கடையை திறந்து எல்லா மக்களுக்கும் விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப Puducherry யில ரேஷன் கடை இருப்பதே இவருக்கு தெரியல. சாட் ஜிபிடில போட்டு என்னென்ன பிரச்சனைலாம் சொல்லி போட்டு பார்த்தா வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி போட்டு பார்த்தா aadhav arjuna எழுதி கொடுத்ததெல்லாம் நம்பி Puducherry யில போய் பேசினா அந்த மக்கள் பார்ப்பாங்க இல்லைங்க, இனியா Puducherry யில ரேஷன் கடை இருக்கு, அது கூட அவருக்கு தெரியலையே, இவர் எப்படி நமக்காக போராடுவார், இவர் எப்படி நமக்காக குரல் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நினைப்பானா இல்லையா? இவர் சொல்றாரு இதை, நான் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க Puducherry க்கும் குரல் கொடுப்பேன் அப்படின்றாரு. எப்படி? தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்துல பாஜக அரசு கும்பலுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டன அறிக்கையை கொடுத்தாரு. தவெக தொண்டர்களை மலையை சுத்தி பாதுகாப்புக்கு நிக்க வச்சாரு. அங்கே வந்த ராம ரவிக்குமாரை விரட்டி அடிங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களுக்கு உத்தரவு போட்டாரு. வீடியோல வந்து பேசி, நீங்க பாஜக அரசு கும்பல் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்து முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளை இப்ப பாக்குறீங்களா? நீதிபதி சுவாமிநாதன் அவர்களே, என்ன மாதிரியான நீதி இது? இப்படிப்பட்ட நீதியை நீங்க கொடுக்கலாமா? மக்கள் மன்றத்துல குழப்பத்தை ஏற்படுத்தலாமா? நீங்க ஒரு நீதிமானாக நல்லா செயல்பட வேண்டாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டாருங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்ற மக்களுக்காக விஜய் மிகப்பெரிய அளவுக்கு குரல் கொடுத்துட்டு தான் Puducherry யில போயிட்டு இப்ப குரல் கொடுக்கிறாரு. நாம் தமிழ்நாடு மட்டுமல்ல Puducherry யிலையும் குரல் கொடுப்பேன்றாரு. எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு பாருங்க. வரலாறு தெரியல, puducherry மக்களுடைய குறைகள் என்பது தெரியல, அங்க இருக்கக்கூடிய அரசை விமர்சனம் பண்ணணும், அதை விமர்சனம் பண்ணல, அங்க இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்கு நேரடி ஆதரவு வேற. இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அந்த மக்கள் உங்களை சீண்டுவாங்களா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? puducherry மக்களை முத முத பார்க்க போறோமே, அந்த மக்களை பற்றி பேசி அந்த மக்களுடைய குறைகளை தட்டி கேட்போம். ஆஹ, நின்னார் காங்கிரஸோட கூட்டணி வைக்கணும், பாஜகவை கழட்டி விடு, எப்படியாவது என் கூட வந்துரு, நானும் நீயும் கூட்டணி ஆட்சி அமைப்போம், நானும் நீயும் தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற தேர்தல் எண்ண ஓட்டம் மட்டும்தான் இந்த விஜய்க்கு இருக்கே தவிர ஒருபோதும் puducherry மக்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையில துளியும் அக்கறை இந்த விஜய்க்கு கிடையாதுங்க. அங்க போய் திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறை சொல்லும் போது இது நமக்கு தெரிய வேணாமா? நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை தான். இன்னைக்கு நீங்க புதுச்சேரியில பார்த்துருப்பீங்க, அதாவது இவங்க கட்சி தொண்டர்களை எப்படி இவங்க கட்சி ஆட்களே கம்பு வச்சு அடிச்சு வெளியேத்துனது, அங்க இருக்கக்கூடிய பெண் எஸ்பி bussy anand கூட பார்க்காம மைக்கை பிடிங்கி ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டினது, அங்கே இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் ஏறி காம்பவுண்டு வழியா வரும்போது விரட்டி அடிச்சு முகத்துல துணியை கட்டிக்கிட்டு போய் புதற்குள்ள போய் ஒளிஞ்சான் பாருங்க. இது மாதிரி சம்பவங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம பண்ணணும். இவன் தமிழ்நாட்டில் போயிட்டு நம்ம போயிட்டு ஐயா நீங்க வந்து வந்தீங்கன்னா அங்கே மக்கள் இறந்துருவாங்க, வராதீங்க, ஒரு 25 அடிக்கு முன்னாடியே நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது, கோரிக்கை வைப்பதெல்லாம் நீ வேலைக்கு ஆகாது. திருப்பரங்குன்றத்துல சங்கிகளை நீங்க எப்படி டீல் பண்ணீங்களோ அதற்கும் குறையாத தற்குறிகள் தான், ஆச்சரியக்குறிகள் தான் இவங்க. அப்ப இந்த ஆச்சரியக்குறிகளை சங்கிகளுக்கு நிகராக திருப்பரங்குன்றத்துல எப்படி டீல் பண்ணீங்களோ அதே போன்று டீல் பண்ணா மட்டும்தான் இவர்கள் திருந்துவார்கள். பாருங்க, இப்படி மோசமாக டீல் பண்ண puducherry சிஎம் போய் பாராட்டுறாங்க, puducherry கவர்மெண்ட் bjp NRS கூட்டணியை போய் பாராட்டுறாங்க அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் என்பது காவல்துறை பாதுகாப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. திட்டமிட்டு காவல்துறையுடைய பாதுகாப்பை தமிழ்நாட்டில் மட்டும் மீறுறது. நீங்க பாருங்க, இன்னைக்கு புதுச்சேரியில் நடந்துச்சுல, கூட்டமே வரல. கூட்டம் கூடுவதற்கு ஆளை திரட்டுறாங்க, தடுக்கிறாங்க. தடுத்த பின்பும் கூட அந்த கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு. ஆனா இங்க இப்ப கூட்டம் நிறையா சேர்ந்துருக்குப்பா, வராதீங்கப்பா, முன்னாடி நின்று பேசுங்கப்பா, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கான், காலையிலேருந்து கழிவறை போல சாப்பிடலை, அவனுக்கு ஒரு எந்த வசதியும் செஞ்சு வைக்கல, அவன்கிட்ட போய் நீங்க வந்து இவ்வளோ லேட்டாக வர்றீங்களே விஜய் அப்படின்னு சொல்லி கேட்ட நம்ம கவர்மெண்ட் மட்டும் இவருக்கு குறையா தெரியுது அப்படின்னா இவர் யாருடைய ஆள் என்பது தெரியுதா? பாஜகவுக்கு வெளிப்படையாகவே ஆதரவு என்பதை கொடுத்து விட்டார். பாஜக கைக்கூலியாக சிபிஐ விசாரணை கரூருக்கு மாற்றுவதை அமைதியாக கடந்து செல்லும் போதே இவருடைய நோக்கம் என்ன என்பது தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு பாஜகவோட ஏஜென்ட் தான் நான், பாஜகவோட எம்எல்ஏக்கு வெளிப்படை ஆதரவு கொடுப்பேன் தான் நான், பாஜக கவர்மெண்ட்டை ஆதரிப்போம் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்த இந்த விஜய்க்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் புகட்ட வேண்டும். இவரை நம்பி இருக்கக்கூடிய ஆச்சரியக்குறிகள் திருந்த வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.